தென்காசி மாவட்ட சிற்றாறு வடிகால் பாசன பகுதிக்கு உட்பட்ட விவசாயிகளை ஒன்றிணைத்து சிற்றாறு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனத்தில் 700 விவசாயிகள் பங்குதாரர்களாக உள்ளனர். இந்நிலையில் விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு இடைத்தரகர்கள் இல்லாமல் நியாயமான விலை கிடைக்கும் வகையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களிலிருந்து வேறு பொருட்களை தயாரித்து மதிப்பு கூட்டு பொருளாக விற்பனை செய்யும் வகையில் தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமாக்கல் திட்டத்தின் மூலம் தென்காசி மாவட்டம் கீழப்புலியூரில் வேளாண்மை மதிப்பு கூட்டு மையம் தொடங்கப்பட்டது. உலக வங்கி நிதி மற்றும் தமிழக அரசின் ரூபாய் 30 லட்சம் மானியத்துடன் சேர்த்து ரூபாய் 40 லட்சம் மதிப்பில் தொடங்கப்பட்ட இந்த வேளாண் மதிப்பு கூட்டு மையத்தின் மூலம் விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் விளைபொருட்களை மதிப்பு கூட்டு பொருட்களாக மாற்றி நேரடியாக விற்பனை செய்வதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் தேங்காய்களை இந்த மையத்தில் உள்ள சூரிய உலர்த்தி மூலம் உலர வைத்து தேங்காய் எண்ணெயாக தயாரித்து அதை சந்தையில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுப்பதுடன் அதில் கிடைக்கும் லாபத்தை முழுமையாக விவசாயிகளுக்கு செல்லும் வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வேளாண் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வேளாண் மதிப்பு கூட்டு மையத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவரின் வேளாண்மை பிரிவு நேர்முக உதவியாளர் கனகம்மாள் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். அவருடன் வேளாண் வணிகத்துறை இணை இயக்குனர் சுப்பையா, தென்பொதிகை உழவர் உற்பத்தியாளர் நிறுவன தலைவர் ஜாகிர் உசேன், வடகரை முகமது இஸ்மாயில், சிற்றாறு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் தலைவர் கணபதி உள்ளிட்ட பல்வேறு விவசாயிகள் கலந்து கொண்டனர். Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.